என்ன அழுத்து கொடுக்கிறாரே சாமி.
சாமி என்ன
நம்ம போய் நம்ம போய் வருவா. சாமி பண்ணா கண்ணாரே சாமி பண்ணா எங்க தேடி நான் போகுவானா? எங்க தேடி நான் பாக்கிவானா? கண்ணாரே சாமி பண்ணா. சாமி கண்ணாரா கண்ணாரே சாமி பண்ணா.
கண்ணாலே சாமி மன்னா
இதுகோ இது மாசமா,
அடியா
இதுகோ இது மாசமா. கருப்பு கருப்பு கைவண்டி கரூரு பகவண்டி கரூரு காசில காசாத்தா அடையில எனக்கு வந்தா புள்ளியார விட்டு ஐயா கருப்பு. ஏ கண்ணா, நான் ஊசி போல் வாக்கெடுத்து
அம்மனுக்கு நான் ஊசி பால் வாக்கெடுத்து
நான் உன்னிடமா பட்டு வச்சு.
சாமினிக்கு நாங்க உன்னிடமா பட்டு வைத்தா.
ஏ கண்ணா,
வந்துடுவார் வந்துடுவார்.
நாளைக்கு ஊசி போல் வாக்கெடுத்து
சாமினிக்கு நான் ஊசி பால் வாக்கெடுத்து
நாளைக்கு உன்னிடமா பட்டு வச்சு
கண்ணா நாங்க உன்னிடமா பொட்டு வைத்து
எனக்கு வந்த சாமியா தடந்தா
எனக்கு வந்த இன்னைக்கு சாமியா தான் இருந்தா
என் கோட்டைக்கா கவலை இல்லை, எனக்கு வந்து சீமானுக்கு சிரமம் இல்லை.
நாம இருந்த இன்னைக்கு கோட்டைக்கு சீமை இல்ல, எனக்கு வந்து சீமனுக்கும் கவலை இல்ல.
நான் காசு பால் வருவழித்து
அம்மா இப்ப போட பொறுமையா எடுத்து பாட தெரியாது.
நான் காசு பால் வருவழித்து அம்மனா கருவாக்க பொட்டு வச்சு ஏன் எனக்கு வந்த புண்ணியார
ஐயனுக்கு எனக்கு வந்த புண்ணியார
யா தாலி கிடைக்கலையா, உனக்கு இருக்க மனம் கூடலையா?
அடியா ஐயா நானா என்ன செய்வேன்? அடியா ஐயா நானா என்ன செய்வேன்? ஐயா கருப்பு கருப்பு வண்டி கரூரு போகவண்டி கரூரு சேத்ததில்ல சேட்டம் அது இல்ல பாத்தீங்க கண்ணுமட அங்கார பங்கார பரிகார ஏ சாமி.
ஐயனுக்கு தங்க ஊசி தங்குறதா.
ஐயனுக்கு ஒரு தங்கூசி தங்க நேரம்.
இந்த தருமாறு பெத்தவங்க.
ஐயா, இந்த தருமேற பெத்தவங்க.
இன்னைக்கு தனி வழியா பாருங்கன்னு.
சாமி, நீங்க தனி வழியா பாருங்கன்னா.
நான் தடத்தை ஒதுக்க சொன்னேன், உனக்கு தங்குறதா செய்ய சொன்னேன்.
சாமி, நீங்க தனி வழியா பாருங்கன்னா, அம்மனுக்கு உனக்கு வந்த பொண்ணாளா இன்னைக்கு நான் தனத்தை ஒதுக்க சொன்னேன், உனக்கு ஒரு தங்க ரதம் செய்ய சொன்னேன்.
உனக்கு தடத்தாவோ,
ஏலே!
உனக்கு தடத்தாவோ அதிக்காச்சு.
ஐயனுக்கு ஒரு தரத்தேவோ அதுக்காச்சா.
உனக்கு தங்குறதா செஞ்சாச்சு.
அம்மா உனக்கு தங்கராதா செய்தாச்சா.
எனக்கு வந்து தருமறியே கலலியே.
ஐயோ பாவம். கேளுங்க.
வாண்டாண்டு அழகி விட்டாலும்
ஆ.
வாங்கப்பா, 7 மணி சுட்டு போட்டு வரும்போது கிராமத்து வரும்போது சீக்கிரமா வரும். உங்களுக்கு தண்ணி இருக்கிற காலம் வேணுமா? உடனே வர மாதிரி அன்பு பண்ணிடுது. 7 மணி.
அந்த முருகன் தன்னருவில்லா காகத்துல பிறந்தோம் கற்பகத்தை விட்டு அந்த ஒரு மாண்ட படித்தபடினாலும் அந்த முருகனாகையும் இப்பொழுது தமிழர் வருதுங்க.
தத்தம் தரி தத்தம் தரணா தத்தம் தரி தத்தம் தரணா தத்தம் தரி தத்தம் தரணா தரணா தரணா.
சம்பந்தமாக.
தந்தா சொந்தங்கள் நடுடா சீதைகள் எல்லாம் பெண்களால் வந்தாடி வந்தா
ஆ
ஐதா கண்ணா
வாங்க சாமி, வாங்க.
வாங்க.
வணக்கத்து வணக்கம்.
வணக்கத்துக்கு வணக்கம்.
அப்படியே இருந்து விட்டாலும் சரிதான்.
சரிதான்.
இந்த தெய்வ சபைக்கு முன்பதாக நான் வந்தேன்.
வந்திருக்கிறையே சாரி.
நான் யார்? நான் எந்த நாட்டில் சேர்ந்தவன்?
ஆமா,
என்னுடைய பெயர் என்றார் தெரியுமா?
தாங்கள் சொன்ன புரியும் சுவாமி.
அப்படியா?
ஆஹா ஆ சீக்கிரமாக.
போனால் போகட்டும், நான் தெரிவிக்கின்றேன். இந்த முருகனாக வந்த மேவின முருகனாக வந்த மேவினா முருகனாக வந்த மேவினா முருகனாக வந்த மேவினா
ஐயோ ஐயோ
அப்படியா விட்டாலும் சரிதான்.
சரிதான்.
பரமனுக்கும் பார்வதிக்கும் சரிதான் பிறந்த பிள்ளையாக என்னோட பேர் தான் முருகன் என்ற பெருமை கொண்டாயா?
ஆஹா, பார்வதி தாயாரிக்கும் சரிதான். ஓஹோ, முருக பெருமாள்.
ஆமா.
சரிங்க ஐயா.
அப்படியா விட்டாலும் நான் தெரிவிக்கின்றேன்.
ஆஹா, என்ன சென்று விட்டார்?
அந்த மலை மேல அமர்ந்து கொண்டே
இருக்க போது திருச்செந்தூர் மலை மேலாக நம்ம அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமா. அப்படி என்றால் நாமளோ நம்ம மலையா தேடி நம்ம வந்து விட்டோம்.
அமர்ந்திருக்கின்றோம்.
அப்ப திருச்செந்தூர் மலையிலே நாம் அமர்ந்து கொண்டிருக்க வேண்டும்.
யாரு வந்தாலும் அன்னவருக்கு வேண்டி காட்சி அளிக்க வேண்டாம்.
யார் வந்தாலும் நான் சென்று பார்த்து வருகின்றேன்.
பார்க்கலாம். செய்து விட்டோமே. முருகனே பார்க்கலாம்.
முருகா
உன்னை தேடி தேடி முகமாடுது. முருகா உன்னை தேடி தேடி முகமாடுது. உன் பாதம் இங்க தேடி இந்த மர்மவாடுது. முருகா
ஆ ஆ
முருகா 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 என்று உன் பாதமே கதி என்று நான் பூஜைகள் செய்து கொண்டிருந்தேன்.
சரிதான்.
அவன் பாதத்துக்கு அனுப்பி வணக்கம் சுவாமி.
கண்ணே, அப்படியாவது என் பாதத்தில் பணிந்த பணினால் உன் பொட்டோட பூவோட மங்களாமா ஏற்பாய்க்கிறேன்.
முருகா பொட்டோட பூவாட வாழ்வாய் என்று சொல்லிவிட்டல்லவா?
சரிதான்.
என் பதியான கணவராக சென்றுதானே அந்த சண்டால தாசாகப்பட்டவள் அண்ணவராக அடித்துக் கொண்டு விட்டார்கள்.
ஓஹோ.
நீ பொட்டோட பூவோட வாழ்வா என்று சொல்லிவிட்டீங்களே, கொடுத்தா பொட்டு பூ கொடுங்க, இல்லை என்றால் என் கணவரை மெருப்பிடி உயிராக கொடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆஹா
தெரிவிக்கின்றேன். கண்ணே கற்பகா, உன்னை பொட்டோட பூவோடுனா கற்பகா,
சுவாமி. பாதமே கதி என்று இருந்தானா?
அப்படியே இருந்துட்டாதே பார்.
ஆஹா
இதுக்கு ஒன்றும் நீ மலைக்க வேண்டாம். உனக்கு பொட்டு பூவோட வேணென்றால் நான் கொடுத்து வருகின்றேன்.
ஆஹா
நீ இது கவலையே பட வேண்டாம்.
என்ன செய்ய வேண்டாம்?
கொடுத்தா என் கணவர் உயிரா மறுபடியும் கொடு, இல்லை யா உயிரை நீ எடுத்துக்கொள்ளு.
ஓஹோ, அப்படியா?
ஆஹா
அப்படியா விட்டால் என்னென்றால் உன் கணவனுக்கு உயிர் கொடுப்பதா இருந்துவிட்டால் உன்னை வா உயிரிலே பாதி.
ஆஹா ஆஹா ஆஹா
எப்படி என்றால் உன் கணவனுக்கு வந்து 20 25 வயசுல ஆயுள் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
ஆயுள் எழுத்து முடிந்து விட்டது.
ஆஹா
உனக்கும் ஆயுள் எழுத்து 100
ஆ ஆ
100. அப்படியா இருந்துவிட்டாலும் இது வரைக்கும் உனக்கு 25 வயசு உனக்கு முடிந்து விட்டது.
ஆ போமா சரி.
இன்னும் 70 வயசு உனக்கு இருக்கின்றது.
ஆஹா
அப்படியா இருந்துவிட்டால் உன் வயசுல வந்து பாதி வயசு கொடுத்து விட்டால் கண்டிப்பா உன் கணவனை நான் உயிரா ஏற்படுகின்றேன்.
அதாவது செத்தவங்களை வந்தா மறுபடியும் சீட்டை ஏற்காது.
அந்த இருக்காது.
செத்தவங்க செத்ததை போல இருக்குதா?
இருக்கா?
ஆனா மறுபடியும் வாங்க விட்டதானே உன் கணவராக உயிரா வந்து கேட்டா உன்னோட ஆயுசாகப்பட்டது 100 ஆயுசு இருக்கிறது.
வர வைத்தா
ஆமா
அதுல 25 வயது காலங்கள் முடிந்துவிட்டது, மீதி 70 வயது இருக்கிறது.
முடிந்து விட்டது. ஆமா
அதனால என் ஆயுசை விட்டது.
சரிதான்.
பகுதி ஆயுள் அவருக்கு கொடுத்தால் பிறகு மீண்டும் கணவர் வருவார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியா ஐயா? என் உயிரை போனாலும் பரவாயில்ல, என் பதியான கணவர் மறுபடியும் வேணும் ஐயா உயிரோட.
ஓஹோ, அப்படியா?
அப்படி இருந்தாலும் என் ஆயுசை எடுத்துக் கொள்ளுங்க.
ஓஹோ கற்பகா, அப்படியா இருந்துட்டாலும் சரிதான்.
சரி.
உன் கணவன் இன்னைக்கு எப்படி பண்ணானோ அதே போல அடுத்த நாளைக்கும் அதே மாதிரிதான் பண்ணுவான். அப்படி அறிந்து விட்டாலும் உனக்கு வந்து 5 வயது எஸ், உன் கணவனுக்கு 5 வயசு கம்மியா தான் கொடுக்க முடியும்.
ஏன்னா ஒரு கணவராய் விட்டது பொண்டாடி கெட்டு போன பிறகு அன்னவருக்கு எல்லாம் செய்து விட்டுதான் ஒரு பெண்ணாகப்பட்ட சாகணுமா?
சரிதான். ஆமா செய்து விட்டு ஆமா
ஏன்னா ஒரு பெண்ணாகப்பட்டவன் வந்து நல்லா இருக்காது.
பெண்ணே போய் ஆணு இருந்து விட்டா முடியாது. இதனால ஆணு கம்மியா பெண்ணு 2 வயது எச்சாவா இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
சரிங்க. அப்படியா இருந்தாலும் நாரிய தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து அவருடைய பாதத்தில் போட வேண்டாம்.
ஓஹோ, சரி.
பிறகு கணவரை உயிரை
ஆ
போடுப்பா.
கண்ணியே அஞ்சலா, கொஞ்சலா, கண்ணியே அஞ்சலா.
இப்பதான் செத்து போய் உயிரை மறுபடியும் ஆயுசு கொடுத்து ஏற்றிருக்கிறேன்.
ஆமா,
மறுபடியும் அவ்வளவு சிறப்பட்டி சீப்பட்டி உசிறு போய் உயிர் வந்துக்கிறேன்.
நான் மாட்டு மடிந்து விட்டேனா?
இல்ல பதினாறா கிழவர் என்று பாராமலாலே அந்த சண்டாபாவை தாசைக்கப்பட்டவள் ஆசை என்பது அரவணை ஏறார்.
சரி, தாசாகப்பட்டவள் 6 பகுதி வெகு தூரம் முடிந்த பிறகு
அவ ஆசைகள் எல்லாம் முடித்த பிறகு பொன்னிடமாய் இருந்த பொன் பொருள் அழைத்து வாங்கி சென்று உன்னை என்ன தெரியுமா செஞ்சு விட்டார்?
சென்று என்ன செய்தார்?
பெரிய செட்டியார் வந்தார்.
வந்தார்,
வந்த பிறகு அண்ணா நீங்க அரண்மனையில தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பெரிய பாறாங்களை தூக்கி தலையில போட்டு கொண்டுட்டான்.
தூங்க வேண்டும் எங்க கொண்டு விட்டான்?
அப்புறம் என் வாயிலால என்னோட ஆயுசாகப்பட்டது இருக்கிறேன்.
சரி, ஓனால் போகட்டான். நான் எப்படி உயிரை எழுந்தேன்?
என் ஆயுசு கொடுத்துருக்கையா முருகருளால.
யார் அருளாளர்? முருகன் அருளாளர். அடி முருகனார் இருக்கும் போது முருகனார் இருக்கும் போது
ஆமா, மாலை தாலி எடுத்து பழக்க போட்டுல.
காந்தசீலா, அப்படியா இருந்து விட்டாலும் சரிதான்.
ஐயா,
ஏனென்றால் உன் பெண் ஜாதியோட ஆயுசு தான் உனக்கு நான் கொடுத்து வருகின்றேன்.
அதான் சொல்லி கொடுத்துட்டீங்க, அது குடிச்சு
கொடுத்திருக்கிறாய்.
அப்படியா இருந்து விட்டா என்னென்றால் திரும்பவும் உன் பெண் ஜாதி நீ தாலி கட்ட வேண்டும்.
பணம் பணம்.
கற்பகனுடைய திருமணம் செய்ய வேண்டாம்.
ஏய், கொண்டு வந்து விடு.
கேளுங்க சபையில. அதாவது ஜெயமாபுரி பட்டணத்தை ஆண்டவருடைய செயற்சீல மகாராஜராக வந்ததால அன்னவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதனால அந்த முருகன் அருளால் காந்தாசீலன் பிறந்தார். அந்த கந்தன் அருளால பிறந்தவருக்கு காந்தாசீலன் என்று பேர் வைத்தார். ஆனா நம்ம அருளாள பிறந்தானே காந்தசீலன், அவன் நல்லா இருப்பானா இல்ல என்ன செய்வான், நாட்டுல நீதியோட நேர்மையோட இருப்பானா என்று சொல்லி அந்த முருகப்பெருமான் என்ன செய்தார்? ஒரு பரிசோதனை வைத்தார். அந்த பரிசோதனை சென்றாலே நீதி நேர்மையாக தெரிவித்தால் யாரும் காந்தசீலன். அப்படி இருந்தாலும் என் அருளாளர் இருந்தால் இனிமேல் புத்தியோட வாழ மறுபடி பட்டாலே.
வாழ வேண்டாம்.